SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் சக்தி சாமுண்டி நகர் 1000 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தா நிறைய வீடு இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ஹெச்லேருந்து ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, 1000 சதுரடி. இப்படி நடந்து போயிட்டுருக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 3 பேஸ் கரண்ட் இருக்குதுங்க. கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. மொத்தம் 1000 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. Dtcp approved பிளாட்டுங்க. இந்த பிளாட்டை தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது. அதே மாதிரி 3 பேஸ் கரண்ட் இருக்குது. மொத்தம் 1000 சதுரடி இதனோட அளவு. உடனே வீடு கட்டி குடியேற அளவுக்கு ஆயத்தமான பிளாட்டுங்க. இந்த இடம் வேணுங்கிறவங்க நேரடியாக அந்த கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். செல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சக்தி சாமுண்டியில் இடம் வேணும்னு கேட்டதால் நேரடியாக ஒளிப்பதிவு பண்ண வந்திருக்கோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய வீடு இருக்குது. இந்த பாவை கல்லூரி மாணவர்கள்லாம் வாடகை குடியிருக்காங்க பக்கத்தில். இந்த 1000 சதுரடி வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.